திருப்பதியில முடி கொடுக்கறது எதுக்குன்னு தெரியுமா? பழைய காலத்திலேயே இதுக்கு பெரிய காரணம் இருக்கு. திருமலை வந்திருந்த பெருமாள் திருமணம் பண்ணிக்கொள்ள வேண்டிய சமயம் வந்தது. அப்போ அந்த கல்யாணத்துக்காக தேவலோகத்தின் செல்வநாதன் குபேரனிடமிருந்து பெருமாள் பெரிய கடன் வாங்கினாராம். அப்போ குபேரன் கேட்டாராம், இந்த கடனை எப்படி திருப்பி தருவீர்? அதுக்கு பெருமாள் புன்னகையுடன் சொன்னாராம், என் பக்தர்களே என் உண்மையான செல்வம். அவர்கள் என் நாமத்தை ஜபித்துக் கொண்டு தங்கள் முடியை எனக்காக அர்ப்பணிப்பார்கள். அந்த அர்ப்பணிப்பே உனக்கு கடனை திருப்பி தரும் வழி. அதனாலதான் இன்றைக்கும் திருப்பதி வந்திருக்கும் பக்தர்கள் தலைமுடியை காணிக்கையாக கொடுக்கிறார்கள். அது ஒரு பக்கம் குபேரனுக்கான கடனை அடைக்க உதவியாக, மற்றொரு பக்கம் என் அழகு, பெருமை, அகங்காரம் எல்லாம் உன்னிடமே அர்ப்பணித்தேன் என்று ஆண்டவரிடம் பக்தியுடன் சொல்வதற்கான அடையாளமாக. வெங்கடேச பெருமாள் எப்போதும் பக்தர்களின் வேண்டுதலை கேட்டு நம் வாழ்க்கையில் செழிப்பையும் நிம்மதியையும் அருள் புரிவார்.